உண்டி சுவை ஆறு, சாப்பிட்றது நாலு வகை. முதல்ல உண்பன, சோறு எடுத்து சாப்பிடும். தின்பன முறுக்கு கிடக்கு கிடக்கு தின்பன. ஆக உண்பன தின்பன. அதான் பருகுவன. இந்தா இதை பாருங்க, இதை திங்கா செய்வாங்க, பாலை கொஞ்சம் தின்னுக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம், பால் பருகுவன. அப்புறம் நக்குவன பாயாசத்தை, அதை விட பழனி பஞ்சாமிரத்தை. அப்படி நாலு வகைப்பட்ட உணவும் ஆறு வகைப்பட்ட சுவையும் அங்கே இருக்கு. அறுவகை போனகம் அருந்தா பூசுகின்றவும் உடுப்பவும் புண்பமும் பழுக்காய் வாசமெல்லிலை எனவும் அம்முறை வழங்கா தேச மன்னவர் ஏனையோ செல்லுனர் செலுத்தி ஈசன் அன்புரு கற்பினாள் இருக்கும் அவ்வேலை. உணவருந்தியாச்சா? எல்லாருக்கும் வரிசை அங்க தட்டு நிறைய வரிசை பரிசு. போகும்போது அவர்களுக்கு பூசுகின்ற சந்தனம் என்ன, உடுக்க புது புது வஸ்திரம், வந்தவங்களுக்கெல்லாம் வஸ்திரம். கல்யாண வீட்டுக்கு வந்தவங்களுக்கு எல்லாம் வஸ்திரம். அங்கே ஒரு இடத்துல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். வாரவங்களுக்கு யார் கொடுக்கா வஸ்திரம்? இப்போ ஐயோ தாய் மாமனாருக்கு வஸ்திரம் எடுக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே கல்யாணம் கோயிலை வச்சு நடத்துது. மனைவிடை வச்சு நடத்தினா அவனுக்கு அந்த கிழங்கெல்லாம் செய்து தொலைக்கணும். இந்த தாய் மாமனார் மோசமானவைய, அவனுக்கு நம்ம ஒரு ஒரு வேஷ்டி எடுத்து கொடுக்கவா? அவன் வீட்டுக்காரி படுமோசமானவா, அவளுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் சேலை எடுத்து கொடுக்கவா? இந்த சனியனே வேண்டாம், நேரம் வாங்க கோயிலுக்கு வாங்க, சர்டிஃபிகேட் கொடுங்க, நூறுரூவாவில் வேலை முடிஞ்சுது. மேலாரனுக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபா, ஐயருக்கு முணங்கிக்கிட்டே ஒரு இருபது ரூபா, நூறுரூவா. மட மடன்னு பொண்ணு மாப்பிள்ளை ஹோட்டலுக்கு போயிடலாம். இந்த காலம் அப்படி ஆயிடுச்சு. அங்க பாருங்க, வந்தவங்களுக்கெல்லாம் வஸ்திரம். அந்த கல்யாண வீட்டு நம்ம இருக்கக்கூடாது ஐயா. இத்தனை கல்யாண வீட்டுக்கு போய்கிட்டு கிடக்கும். இப்படி ஒரு கல்யாண வீடு நமக்கு வாழ்க்கை கிடைக்காதா? ஆ இன்றைக்கு ஒன்று நடக்கு. மதுரையில் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் அப்படி நடக்கு. அந்த ஊர் மக்களெல்லாம் திருக்கல்யாணத்தை கொண்டாடுவாங்க. எல்லா வீடுகளையும் வாழை தோரணம் பாயாசம். அப்பா அந்த மதுரை மாதிரி இங்கே பார்க்கல, கல்யாண வீடு மாதிரி அங்கே நடக்கும். அது மீனாட்சி சொக்கர் மீனாட்சி கல்யாணத்தன்னைக்கு பார்த்தா மதுரை ஜே ஜே ஜேன்னு இருக்கும். பசியோட யாரும் போக மாட்டாங்க. வாங்க வாங்க அவங்க கூப்பிடுறாங்க. வாசல் பார்த்தா பானை பானைக்காரன் இருக்கும், ஜூஸ் இருக்கும், பாயாசம் இருக்கும், எல்லாம் அன்னைக்கு கொடுக்குறாங்க. மதுரை செழிப்பான ஊர். நம்ம தமிழகத்துக்கே தலைநகரா மதுரை தான் வைக்கணும். இன்றைக்கு பாண்டி நாட்டு தலைநகர் இருந்து இல்லையா, அது மாதிரி வைக்கணும். சென்னை நல்ல ஊர் தான் இல்லைங்களே. நான் உங்கள் ஊர் சென்னையை பற்றி நான் குறை சொல்ல நினைக்காதீங்க.
ஆனா அதை விட மேலானது மதுரை. வாரவங்களுக்கெல்லாம் வாரி வாரி கூட இன்னும் சொல்லுவார்கள் எப்பொழுது, தூங்கா நகரம் மதுரையை. மதுரை தூங்க இருபத்தி நாலு மணி நேரம் மதுரையில் ஆட்கள் நடமாட்டம், சாப்பாடு நடந்துக்கிட்டே இருக்குமா. நாங்கள் ரெண்டு ஒரு கூனப்பட்டி போயிட்டு அந்த காலத்தில் ராத்திரி வந்து மதுரை வந்து இறங்கினோம். பசி திருப்பூரில் புறப்பட்டு ஒரு ஆறு மணி நேரம் ஆச்சு, அஞ்சு மணி நேரம் ஆச்சு. மதுரையில் வந்து இறங்கும்போது மணி பன்னிரெண்டு பன்னெண்டு மணி. சாப்பிடவே இல்லை. மடத்தில் மத்தியானம் சாப்பிட்டது. பசி கிள்ளுது வைத்த இவளுக்கு என்னை விட பசி, நான் தாங்கிக்கினா தாங்க முடியாது. என்ன மா மேல மாசி வீதியில் வந்து பார்க்குறோம், ஹோட்டல் ஆரியாஸ் பன்னெண்டு மணிக்கு ஜே ஜேன்னு இருக்கு ராத்திரி. உள்ளே போனோம். அன்னைக்கு வேடிக்கை என்ன கேட்டேன்னா, அன்னைக்கு சந்திரகரணம். என்ன சந்திரகரணம் சமயத்தில் சாப்பிடுதான், அது பெரிய தப்பு. கிரகண சமயத்தில் சாப்பிடக்கூடாது. நல்லா விதவிதமாக வாங்கி தின்னு விட்டு ரெண்டு மணிக்கு பஸ் ஏறணும். மதுரையில் எப்போனாலும் நம்ம உணவருந்தலாம், எப்போனாலும் மகளோடு இருக்கலாம். மதுரை அப்படிப்பட்டது. காரணம் அம்மா அப்பா குமரன் மூணு பேரும் ஆட்சி பண்ணது. ராஜா பிராட்டி ஆட்சி பண்ணா, சோமசுந்தர பாண்டியன் ஆட்சி பண்ணார், உக்கரகுமார பாண்டியன் ஆட்சி பண்ணார். மூணு பேரும் முருகப்பெருமான் ஆட்சி பண்ண இடம். இன்றைக்கும் மதுரை. மதுரைக்குள்ள போகும்போது எங்க பார்த்தாலும் மகிழ்ச்சியா இருக்கு. இப்படிப்பட்ட நிலையிலே பூசுகின்றனவும் உடுப்பனவும் பூண்பனவும் நல்லா ஆபரணங்கள், வரவங்களுக்கெல்லாம் நகை. என்ன நகை? அந்த பெரிய தட்டில் நிறைய வச்சிருப்பாங்க. வேண்டியவங்க எடுத்துட்டு போங்க, உங்களுக்கு வேண்டியது. என் மகளுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், எடுத்துட்டு போ. எங்க ஆட்சிக்கு எண்பது வயசு, ஒரு ஏழு ஏழுக்கு ஏழு இடம் ஏழு இடம் ஏழு இடத்துல செயின் கொண்டு போ. எப்படி இருக்கு? பூண்பனவும் பழுக்காய் வாசமெல்லிலை எனமோ தாம்பூலம், அழகான பச்சை பசேர்னு வெத்தலை பாக்கு தாம்பூலம். முறை வழங்கா தேச மன்னவர் ஏனையோர் செல்லுனர் செலுத்தி. எல்லாரும் அம்மா போயிட்டு வரோம், அப்பா போயிட்டு வரோம். உடனே அம்மா அப்படி நிற்கிறாங்க. யாரோ வேகமா அம்மா பக்கத்துல வராங்க. யாரை பாருங்க. மடை வளத்தொழில் புலவர் வந்து அடியினை வணங்கி அடியரே மற்ற போனகம் ஆயிரத்தில் ஒன்று ஒன்றின் இடையதாயினும் தொலைந்திலது நாங்கள் மேற்செய்ய கடவது ஏது என பிராட்டி தன் கணவர் முன் குறுகா. நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. மடை வளத்தொழில் புலவர். சமயக்காரங்களை எப்படி சொல்றாரு பார்த்தீங்களா? மடை தொழில்னா சமையல் தொழில். அந்த சமையல் தொழில் யார் செய்கிறாரோ அவர்கள் பேரு மடையன்னு பேரு.
நம்ம அது வேற மாத்தாடும். அட மடை பேலேங்க. மடை என்ன சமையல் பண்றோம்னு அர்த்தம். அதனாலதான் திருக்கோயில்ல சமையல் பண்ண இடத்துக்கு திரு மடைப்பள்ளி, திருமடைப்பள்ளி சமையல் பண்ற இடம். ஆக நம்மெல்லாம் மடப்பள்ளி. அந்த மடைப்பள்ளியாக அருமையான தொழிலை செய்கிறார்களே அவர்கள் உயர்ந்தவர்கள். சமயக்காரங்களை நம்ம மதிக்கிறதே கிடையாது. சமயக்காரங்களை அவன் ஆளுக்கு ட்ரெஸ் உடுத்திட்டு இருப்பான் சமையல் பண்ணும்போது. அவனை வை வைன்னு வயது. அவன் என்ன பண்ணுவான், நைஸாக தூக்கி மடியில் வச்சு கொண்டு போவான். கை அப்படி மாறிக்கிட்டே போகும். முந்திரி பருப்பு வாட்டர் பாக்கெட் ஓடிக்கிட்டே இருக்கும் வெளியே. தொட்டிக்கீழ கும்பாபிஷேகம் ஆச்சு. மூணு நாளும் நம்ம சுப்பிரமணியம் ஜாமான வாங்கி குவிச்சிட்டாரு. நம்ம மண்டபத்துக்குள்ள பார்த்தோம், அந்த ரேக்கில் வர ஈஸியாக காய்கறிகளாக கிடந்து யாரும் கணக்கே கிடையாது. அதான் குவியுது வந்து. நம்ம முட்டாதான் சமையலுக்கு கொண்டு போயிருந்தோம் சங்கரங்கோயிலிருந்து. பிறகு முடிச்சு கடைசியில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு கிளம்புற போது பார்க்கும்போது ஜாமாலெல்லாம் வரிசையாக பேக் பண்ணி மிச்சம் இருக்கிறதெல்லாம் முப்படாது எல்லாத்தையும் வச்சுட்டு சுப்பிரமணியத்தில் நான் உடச்சிட்டு மிச்சம் இருக்கிறது கடையில் போட்டு. அப்போ ஒருவன் நம்ம ஆள் ஒரு நான் கவனிக்கல, என் தம்பி பார்த்தேன், நல்ல முந்திரி பருப்பு பாக்கெட் பார்சல், பெரிய பார்சல், அதை தூக்கி மடியில் வச்சுட்டான். எனக்கு தெரியாது. அவங்களுக்கெல்லாம் ஆளுக்கு முந்நூறு முந்நூறுரூவா நான் கொடுக்கேன். சுப்பிரமணியம் சம்பளம் வேற கொடுக்காரு, நான் வழக்கமாக எல்லாரும் கொடுப்பேன்ல, அது மாதிரி முந்நூறு முந்நூறுவா கொடுக்கேன். அந்த பையன் வாங்கிட்டான். பிறகு பஸ்ஸில் வந்த பிறகு நீ அவனுக்கு போய் முந்நூறுரூவா கொடுத்தே, என் தம்பி என்ன சொல்லு, என்னப்பா அவன் தானே முந்திரி பருப்பை முழுங்கினவே அப்படின்னா. அடப்பா இதுலையும் கிளவிட்டானா, முந்திரி பருப்பு விலை எவ்வளவு, அந்த அதை சரக்க தூக்கி வச்சுட்டான். வேற இங்கே வந்தோடனே அவனுக்கு முடியாது, இந்த பேர் ஜாக்கிரையாரு, மோசமான பேர், முந்திரி பருப்பு முழுங்கினவேன்னு சொல்லிட்டேன். அவனே என்னை பார்த்து சார்ந்து ஒதுங்கிட்டான். நேரம் பார்ப்பான், ஒதுங்கிடுவான். இந்த மாதிரிலாம் கலாங்கிறவங்க அவங்கள சொல்லலாமா? அங்கே பார்த்தாலும் புலவருங்க, அவர்கள் அறிவுடையவர்கள். மடை தொழில் சமையல் சமையல் பண்றது சாதாரண விஷயம் இல்லை. நல்ல உயர்ந்த ஞானம் அறிவுடையவர்களால் சமையல் பண்ண முடியும். அங்கே போக முடியும், எல்லாரும் போக முடியாது. நல்லா உப்பு நிறைய உப்பு வாங்கி கொடுத்தா சாரான்ட்டு ஒரு சம உப்பு கொண்டு சாம்பாரில் போட்டா அதுதான் மடத்தொழில், அறியாமையால் செய்யறது. ஆனா நீங்களெல்லாம் அப்படி இல்லை. சமையல் பண்ற போது எவ்வளவு ஜாக்கிரதையா செய்றீங்க, அது தனி கலை, அழகா இருக்கும். காலையில் இட்லிக்கு சாம்பார் ரொம்ப ரம்மியமா இருக்கும், கூட ரெண்டு இட்லி ஓடுங்க. அந்த மாதிரி நீங்க செய்யறீங்க. அந்த திறமையை பற்றினா அதைத்தான் இங்க சொன்னா புலவர்னா.
மடைபல தொழில் புலவர் வந்து அடியினை வணங்கி, அம்மாவுடைய பாதத்துல மணமகள் அம்மை இருக்காங்களே, அங்கே இருக்க நீ தாய் இருக்கிறாடே, திருவடி வணங்குறாங்க. அம்மா ஒரு சின்ன விண்ணப்பம், அடியரே மற்ற போனகம், நாங்க தயார் பண்ண சாப்பாட்டுல ஆயிரத்தின் ஒன்று இடையதாயினும் ஆயிரத்துல ஒரு பங்கு கூட காலி ஆகல. எப்படி இருக்கு பாருங்க. ஆயிரம் நெய் பாட்டில்ல ஒரு பாட்டிலாம் போயிருக்கு, மிச்ச பாட்டில் அங்கே இருக்கு. நெய்யை நம்ம கல்யாணம் எப்படியும் ஒரு வாழைத்தண்டு, ஒரு வாழை இலையில அந்த தண்டை கிழிச்சு இவங்க செய்கிற அட்டுழித்தை பாருங்க. அப்படி முக்கி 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 ரெண்டு சொட்டு ரெண்டு சொட்டா இந்த நெய் நம்ம வேணுமா தேவையா? ஆயிரத்துல ஒரு பங்கு கூட காலியாகலாமா? சமையல் பண்ணல கவலையோட சொல்றாங்க. இடையதாயினும் தொலைந்தது யாங்கள் மேல் செய்ய கடவது ஏது? நாங்க இனிமே என்ன செய்யுமா? இன்னும் சமையல் பண்ண சொல்றீங்களா? இங்கேயே எக்கச்சக்கமா மிச்சம் கிடக்கு, நாங்க என்ன சொல்ல சொல்லுங்க. அம்மாட்ட போய் பணிந்து கேட்கிறாங்க, அடியினை வணங்கி. உடனே அம்மா யார்கிட்ட போய் சொல்றது? நேர சாமி மனை. பிராட்டி தன் கணவர் முன் குறுகா. பிராட்டி ஆகிய அம்மை தன் கணவனாகிய சோமசுந்தர பாண்டியன் முன்னால சேர்ற அம்மா சொல்ற. அம்மா கணவராகி முன்னால எப்படி பதுங்கி நிற்கிறார் சொல்றாங்க. எப்படி சொல்றாரு? இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில கடைபிடிப்பதற்காக இந்த புராணங்கள்லாம் நமக்கு என்னென்ன முறையில வாழணும்னு கற்றுக் கொடுக்கு. பணிந்து ஒதுங்கி நின்று, அம்மா பதுங்கி ஒதுங்கி பணிந்து ஒதுங்கி நிற்கிறாங்க. பாக்கியா அப்படி ஒன்பது மணிக்கு எந்திக்கிறேன், ஒரு அடி சடார், நாளைக்கு எட்டரைக்கு எஞ்சிரு. காலம் போற மாதிரி மாப்பிள்ளை படுத்த பாடு. என்ன காந்தி என்ன பாடுபடுத்துற மாப்பிள்ளை? இங்க பாருங்க அம்மா பணிந்து ஒதுங்கி நின்று அடிகள் முப்பத்து முக்கோடி கணங்கள் தம்முடும் இங்கு எழுந்து அருளுவது கருதி இணங்கும் இன்சுவை போனகம் எல்லையில் ராக்கி உணங்குகின்றது உண்டு எஞ்சியது எனைத்து என உரைக்கின்.
பிரபோ, நம்ம கல்யாணத்துக்கு முப்பத்தி முக்கோடி தேவர்கள் வருவார்கள், கோடிக்கணக்கான முனிவர்கள் வருவார்கள், லட்சக்கணக்கான மனிதர்கள். சொன்னீங்க, எல்லாருக்கும் சமைச்சு போட்டுக்கோ. ஆனா காலி ஆகல. அம்மா வருத்தமா சொல்ற, இமய குன்றமும் அடைகலா இதன் புறம் கிடந்த. இந்த சோறு பாருங்க, இமயமலை மாதிரி கிடக்கும் சோறு, இமயமலை மாதிரி கூஞ்சி கிடக்குதான். இமய குன்றமும் அடிகிலாது இதன் புறம் பக்கத்துல மேருமலை கைலாசம் மாதிரி இது அவியல் பொரியல் எல்லாம் வரிசை பெரிய பெரிய மலைகளாக கிடக்கும். இதுக்கு அம்மா காட்டுறா. செமய குன்றகள் ஈட்டமும் சேர்ந்தன நிமிர சமய கொட்டிய வாளரி புழுக்களும். புழுக்கள்னா சாதம், தரமான வெள்ளை அரிசி சாதம். அந்த பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. சாத கமய கொட்டிய கரிகளின் வர்க்கமும் அனைத்தே. ஆக இமயமலை மாதிரியா அரிசி சாதமும் பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன மலைகள் மாதிரி தொடுகரிகளும் காணப்படுகின்ற காட்சி அம்மா காட்டுறார். என்ற போது இறையம்பிரான், சாமி என்ன சொல்ல போற பாருங்க. என்ற போது இறையம்பிரான் தேவியாரிடத்தில் ஒன்றும் அன்பினால் ஒரு விளையாடலை நினைந்தோ தன் தனி குடை பாரிட தலைவனதாற்றல் அன்று யாவரும் அறிந்திட காட்டவோ அறியேன். சுவாமி தன் உரு திருவுள்ளத்தை ரொம்ப நினைக்கிறார். அது என்ன காரியம்? ஒன்று, அன்பினால் ஒரு விளையாடலை நினைந்தோ, அம்மாவுக்கு தன் திருவிளையாடலை காட்டுவதற்காகவோ அல்லது தன்னுடைய சிவகணங்களாகிய பாரிட தலைவனது ஆற்றலை, சிவகணங்களுடைய தலைவனுடைய ஆற்றலை உலகமெல்லாம் அறிவதற்காகவோ, இதில் என்ன நோக்கமோ எனக்கு தெரியாது. முனிவர் சொல்றாரு, கவிஞர் சொல்றார், இதுக்காக குண்டோதரனை வர சொன்னாரு. ஒன்று, தன்னுடைய ஆற்றலை உலகமெல்லாம் அறிந்து கொள்வதற்காக திருவிளையாடலுக்காகவா, அல்லது இந்த அருமையான சிவகணங்களை தலைவனான குண்டோதரனுடைய பெருமை உலகம் அறியட்டு என்பதற்காகவா? அறிய முனிவர் சொல்றார். பரஞ்சோதி முனிவர் சொல்றாரு, எனக்கு தெரியல, என்ன காரணம்னு தெரியல. இப்படின்னா பெரிய புராணத்துல பல இடங்கள்ல வரும். பெரிய புராணத்துல அமரீனானா இருக்கிற சரித்திரத்துல சுவாமி அடியாரா வந்து ஒரு கோபணத்தை கொடுத்துட்டு இந்த பத்திரமா வச்சிரு, நான் போய் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கொடுப்பார். அப்ப அந்த இடத்த பெரிய சேக்கா சுவாமி சொல்றாரு, குளிக்க போறாரு. அவர் போய் குளிச்சுட்டு வந்தாரா, அது கங்கை நதியில சார் திறந்து விட்டு அதில் குளிச்சாரா, யாரு கண்டா, அதுவோ இதுவோ மாதிரி இங்க திருவிளையாடலை நினைந்தோ அல்லது குண்டோதரன பெருமை உலகம் அறிவதற்காகவோ என்ன தெரியாது. என்ன சொல்ல போறார் பாருங்க. சிறிது வாழ்நகை செய்து, அம்மா பரபரப்பா நிக்காங்க. அப்பா என்ன செய்தாரு? புன்னகை லேசா சிரிக்காரு. அப்படியா, என்ன செய்வார் பாருங்க. சிறிய வாழ்நகை செய்து மூவேந்தரில் சிறந்த மறிவின் மீனவ மீனவன் அரும்பெறல் மகள் உனக்கு அரிதில் பெறுவது ஏது? இங்கே கரசியாகி இங்கே இருக்கண்ணியே, நீயோ மீனவனுடைய மகாராணி, பாண்டி நாட்டின் மகாராணி, உனக்கு இது பெரிய காரியமா? இந்த சமைச்ச ஆகாரத்தை கொடுக்கறது பெரிய கஷ்டமா? இதை என்கிட்ட சொல்றிய? சாமி சொல்றாரு பாருங்க. மருவின் மீனவன் அரும்பெறல் மகள் உனக்கு அரிதில் பெறுவது ஏது? வான் தருவும் வானலோகத்தில் இருக்க மரமாகிய கற்பக விருட்சம் இருக்குதே, அது நின் பணி செய்ய பெற்று இங்கு உறைவதேல் பிறர் திருவலா உன்னதே அன்றோ. கல்யாண வீட்டில் அழகா கற்பக விருட்சம் சமையல் நிற்கி சமையலாம் பண்ண வேண்டாம், சமையக்காரன் போக வேண்டியது, அந்த மரத்து பக்கத்து நிற்க வேண்டியது. கற்பக விருட்சமே ஒரு பெரிய அரியூர் மலை மாதிரி கொண்டாந்து அவியலை தட்டு அப்படி சொன்னா போதும், குபு குபு குபுன்னு அவியல் வந்துடும். வேற சமைக்கவே வேண்டாம். அப்படி இருக்கும்போது என்னம்மா ஏன் கவலைப்படுத? இப்போதானே பிரசங்கம் ஆரம்பிச்சு, அதுக்குள்ள எப்படி கவலைப்படுது? இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனாலும் பரவாயில்ல. அளவிலாத நின் செல்வத்தின் பெருக்கை நாம் அறிய விளைவு செய்தனை போலும் நின் விருந்து உண பசியால் களை அடைந்தவராகி நம் கணத்தினுள் காணேன்.